நான் வந்து ஒரு ஐடி பேஸ் கம்பெனி தான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இருக்கிறது ஒரு லைஃப் தான், அதுக்கு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து நான் நைன் டு ஃபைவ் ஜாபே நான் குவிட் பண்ணிட்டு ஸோ வீட்டிலேருந்து நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் செல்ஃபாக நான் என்ன வந்து என்னோட க்ரோத்துக்காக என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் வீட்டிலேருந்தே ஜாப் பண்ணி ஏதாச்சும் பண்ணி நான் கண்டிப்பாக நான் வந்து என்ன வந்து ஒரு என்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்க முடியும் என்னால். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே என்னை வந்து ஒரு மாதிரி பேசினாங்க. அதை வந்து சரி அதெல்லாம் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை கண்டுக்கவே இல்லை. என்னோட நேம் காயத்ரி. நான் இங்கே சித்தல் பக்கம்ல இருக்கேன். நான் வந்து ஒரு ஐடி பேஸ் கம்பெனி தான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். சரி, நான் வந்து என்னோட ஃபேமிலிக்கு நான் இருந்து இருக்கிறது ஒரு லைஃப் தான், அதுக்கு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து நான் நைன் டு ஃபைவ் ஜாபே நான் குவிட் பண்ணிட்டு ஸோ வீட்டிலேருந்து நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் செல்ஃபாக நான் என்ன வந்து என்னோட க்ரோத்துக்காக என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், ஏதாவது பண்ண முடியுமா பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை. அது அது நிறைய தடைகள்லாம் தாண்டி எல்லாருமே கேட்டாங்க, நீ படிச்சிருக்க அப்புறம் ஏன் நீ வந்து வேலைக்கு போகாம உன் படிப்பை நீ ஏன் வேஸ்ட் பண்ற, படிப்பு வேஸ்ட் ஆயிடுமே. நான் சொன்னேன், என் படிப்பு எல்லாமே விட எனக்கு ஃபேமிலி முக்கியம். நான் வீட்லேருந்தே ஜாப் பண்ணி ஏதாச்சும் பண்ணி நான் கண்டிப்பாக நான் வந்து என்ன வந்து ஒரு என்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்க முடியும் என்னால். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே என்னை வந்து ஒரு மாதிரி பேசினாங்க. அது வந்து சரி அதெல்லாம் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை கண்டுக்கவே இல்லை. என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால வந்து ரொம்ப நாளாக வந்து நான் தேடிட்டே இருந்தேன், ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்டு மூலயமா வந்து இந்த யூஆர் அந்த you are loud வந்து தெரிஞ்சு தெரிய வந்தது. லாஸ்ட் பேட்ச்க்கு நான் வந்து நான் கேட்டிருந்தேன். பட் ஆனால் கொஞ்சம் குழந்தை, ஒரு வயசு குழந்தை இருக்கிறதுனால வந்து என்னால் போக முடியல. ஏன்னா குழந்தையும் பார்த்துக்கணும், இங்கேயும் வர முடியலன்னு சொல்லிட்டு சரி வெயிட் பண்ணேன். ஒரு த்ரீ த்ரீ மந்த்ஸ் முடிகிற டைமில் வந்து எனக்கு தோணுச்சு, என்ன கிளாஸ் முடிஞ்சிருக்குமோன்னு டக்குன்னு தோணுச்சு எனக்கு. நான் அப்போ மேம்கிட்ட கேட்டேன் நான், இப்போ இந்த இந்த வீக் வருது வாங்க அப்படின்னாங்க. சரி அதுக்கு அதுக்கு அதே மாதிரி பையனும் கொஞ்சம் வேறு இடத்துல பிளான் பண்ணிட்டு இங்கே நான் கற்றுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸ் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு என்னை நான் ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னைய ப்ரூவ் பண்ணிக்க நான் விரும்புகிறேன். நான் யாருன்னு சொல்லிட்டு நான் வந்து என்னை பேசணும் கிட்ட நான் வந்து காட்டணும். அவங்க முன்னாடி கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு வாழ்ந்து காட்டணும்னு ஒரு முடிவோட இருக்கேன். கண்டிப்பாக நான் பண்ணுவேன். எனக்கு எனக்கு தெரிஞ்சதான் மற்றவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்க ட்ரை பண்ணுவேன். Thank you.